Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை ஏழு. அலுவலகத்தில் அனைவரும் இருக்கும்போது இப்படி பாவையை பார்க்க முடியாது என்பதால் எந்தவித தயக்கமும் இன்றி அவளை கிருஷ்ணகுமார் பார்த்திருக்க, சட்டென நிமிர்ந்து இவனை அவள் பார்ப்பான் என எதிர்பாராதவன் லேசாக தடுமாறினாலும் அதை மறைத்து கொண்டு என்ன என்பது போல் அவளை பார்த்தான். அதில் தன் அறையில் இருந்து எழுந்து வேகமாக அவனை நோக்கி வந்தவள், நீங்க இன்னும் கிளம்பலையா சார் என்றால் அப்போதே அவனை கவனித்து இருந்ததில் உண்டான அதிர்ச்சியோடு பாவை, இல்ல கொஞ்சம் வேலை இருந்தது பாவை, அதை முடிச்சுட்டு கிளம்பலாம்னு தான் இருந்தேன். அப்போதான் ரம்யா கிளம்பினாங்க. உங்களை ஆஃபீஸ்ல எப்படி தனியா விட்டுட்டு போக முடியும், அதான் நானும் இங்கேயே இருந்தேன் என்று இயல்பாக நடந்தது போல் கூறினான் கிருஷ்ணகுமார். அச்சோ, எனக்காக தான் நீங்க காத்திருக்கீங்களா சார் என்று லேசான குற்ற உணர்வோடு பாவை கேட்கவும், அப்படி எதுவும் இல்லை, எனக்கும் வேலை இருந்தது என அவன் செய்து கொண்டிருந்த வேலையை அவளிடம் காண்பித்தான் கிருஷ்ணகுமார். இல்லை சார், நமக்கு நாட்கள் ரொம்ப குறைவா இருக்கு, அவங்க தேவையும் அதிகமா இருக்கு, அதனால தான் கொஞ்சம் நேரம் எடுத்து வேலை செய்ய வேண்டியிருக்கு என்று லேசான தயக்கத்தோடு பாவை இழுக்கவும், எதுக்கு இவ்வளவு விளக்கம் பாவை, உங்க வேலையை நீங்க நல்லபடியா முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே. இந்த ப்ராஜெக்ட்லேயும் ஒரு மேனேஜராகவும் நான் எப்பவும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பேன் என்று சிறு அழுத்தத்தோடான குரலில் கிருஷ்ணகுமார்.
இதற்கு ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்தவள், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல என் வேலை முடிஞ்சிடும் சார், நீங்க கிளம்புறதா இருந்தா கிளம்புங்க, வாட்ச்மேன் இருக்கார் இல்ல, நான் பாத்துக்கிறேன் என்றாள் பாவை. இல்ல பரவாயில்ல, நீங்க பொறுமையாவே வேலையை முடிங்க, நானும் சும்மா இல்லையே, இங்கே என் வேலையும் ஒரு பக்கம் நடந்துட்டு தானே இருக்கு, அதனால நீங்க இதை பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க என்று அவளை அனுப்பி வைத்தான் கிருஷ்ணகுமார். இருவரும் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்க அடுத்த அரை மணி நேரத்தில் பாவை சொன்னது போலவே அவள் வேலையை முடித்து கொண்டு கிளம்பினாள். அவள் சொன்ன நேரத்தை மனதில் வைத்து கிருஷ்ணகுமாரும் தன் வேலையை முடித்து கொண்டு காத்திருக்க இருவரும் ஒன்றாக அலுவலகத்தில் இருந்து கிளம்பி வெளியில் வந்தனர். மாலை ஆறு மணிக்கே யாழினிக்கு அழைத்து இரவு வீடு வர தாமதமாகும் என சொல்லிவிட்டிருந்தாள் பாவை. அதனால் அவர்கள் காத்திருப்பார்கள் என்ற எந்த கவலையும் இல்லாமல் பொறுமையாக வேலையை முடித்து கொண்டு வெளியில் வந்தவள் தன் இரு சக்கர வாகனம் நிறுத்தி இருந்த பகுதியை நோக்கி செல்ல, பாவை ஒரு நிமிஷம் என்றிருந்தான் கிருஷ்ணகுமார். அதில் அவனை கேள்வியாக திரும்பி பாவை பார்க்கவும், டைம் பத்தாகுது, இந்த நேரத்துல நீங்க தனியா அவ்வளவு தூரம் வண்டியில போறது பாதுகாப்பில்லை, என் கூட வாங்க, நான் கொண்டு போய் விடுறேன் என்றழைத்தான் கிருஷ்ணகுமார். அதை கேட்டு லேசாக தயங்கியவள், இல்ல சார் பரவாயில்ல என்று இழுக்கவும், யோசிக்காம வாங்க பாவை, இந்த ராத்திரி நேரத்துல உங்களை அப்படியெல்லாம் தனியே அனுப்ப முடியாது என்று சற்று அழுத்தமாகவே கூறினான் கிருஷ்ணகுமார். ஒன்பது மணி அளவில் டூ வீலரில் வீடு வர வேண்டாம் என மலரவனும் அழைத்து பேசியிருந்தான். வேலை எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்லு, நானே வந்து கூட்டிட்டு போறேன் என்றும் கேட்டிருந்தான். அதற்கு வேண்டவே வேண்டாம் என பாவைதான் மறுத்து இருந்தாள். இப்போது வண்டியில் வரவேண்டாம், ஒரு கேப் புக் செய்து கொண்டு வா என அத்தனை முறை வலியுறுத்தி இருந்தான் மலரவன். அதெல்லாம் நினைவுக்கு வர மறுக்க தோன்றாமல் கிருஷ்ணகுமாரின் காரில் ஏறினாள் பாவை. ப்ராஜெக்ட் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளோடு இருவரும் அடுத்த அரை மணி நேரத்தில் பாவையின் குடியிருப்புக்கு வந்து சேர்ந்தனர். இவர்களின் வீடிருந்த பிளாக்கின் முன் காரை நிறுத்தவும் கிருஷ்ணகுமாருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு பாவை காரில் இருந்து இறங்க அவளை ஒரு நிமிடம் என நிறுத்தி பின் இருக்கையில் வைத்திருந்த ஒரு பார்சலை எடுத்து அவளிடம் நீட்டினான் கிருஷ்ணகுமார். இது என்ன என்பது போல் பாவை அவனை பார்க்க, நேரம் என்ன ஆகுதுன்னு பாருங்க, இதுக்கு பிறகு நீங்க போய் சமைச்சு சாப்பிட லேட் ஆகிடும், உங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கினேன் என்று அவளிடம் உணவு பொட்டலத்தை கொடுத்தான் கிருஷ்ணகுமார். எதற்கு இதெல்லாம் என்று பாவை தயங்கினாலும் தனக்காக வாங்கியதை மறுக்க மனம் இல்லாமல் வாங்கி கொண்டு thanks sir என்றாள் சிறு புன்னகையோடு பாவை. Thanks எல்லாம் வேண்டாம் பாவை, ஜிடி குரூப்ஸும் நட்சத்திரமும் இந்த ப்ராஜெக்டில் ஹாப்பி ஆகணும், அப்படி ஒர்க் செஞ்சா போதும் என்றான் கிருஷ்ணகுமார். அதற்கு கண்டிப்பா சார் என்று சிரித்தவள் அவனிடம் தலையசைப்பில் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து நகர உள்ளே செல்லும் பாவையையே விழி எடுக்காமல் பார்த்து கொண்டு அங்கு அமர்ந்திருந்தான் கிருஷ்ணகுமார்.
சற்று முன் காரில் வரும்போதே அவளை பற்றிய விஷயங்களை கிருஷ்ணகுமார் விசாரித்திருக்க மேலோட்டமாக அனைத்தையும் கூறியிருந்தாள் பாவை. அதை வைத்தே மலரவன் குடும்பம் இங்கேயே இருந்தாலும் பாவை தனி வீட்டில் வசிப்பதை புரிந்து கொண்டு இனி அவள் போய் சமைத்து சாப்பிட வேண்டி இருக்குமோ என கிருஷ்ணகுமார் உணவை அவளுக்கும் சேர்த்து வாங்கி இருப்பது பாவைக்கு புரிந்தது. சற்று முன் ஒரு உணவகத்தில் காரை நிறுத்தி தனக்கு இரவு உணவு வாங்கி வருவதாக கிருஷ்ணகுமார் இறங்கி சென்றது நினைவுக்கு வர தன்னையும் யோசித்து அவன் இப்படி செய்திருப்பது அவளுக்கு ஒருவித மன நிறைவை கொடுத்தது. அதில் உண்டான மென் புன்னகையோடு பாவை மின் தூக்கியின் முன் நின்றிருக்க அப்போதும் அங்கிருந்து கிளம்பாமல் பாவையை பார்த்தபடியே அமர்ந்திருந்தான் கிருஷ்ணகுமார். தன் யோசனையில் மூழ்கி இருந்தவள் கிருஷ்ணகுமார் இன்னும் கிளம்பாததை கவனிக்காமல் மின் தூக்கிக்குள் நுழைந்துவிட அதுவரை முகத்தில் உறைந்த சிறு புன்னகையோடு அவளை பார்த்து கொண்டிருந்தவன் காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் கிருஷ்ணகுமார். இவை அனைத்தையும் தன் வீட்டு பால்கனியில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் அதியன். மூன்று வருடங்களுக்கு பிறகு அலுவலகம் சென்றவனுக்கு வேலைகள் வரிசை கட்டி நின்றது. அதையெல்லாம் ஓரளவு முடித்துக்கொண்டு அதியன் வீடு திரும்பும் போதே மணி பத்தரையாகி இருந்தது. யாழினியின் வீடு இருளில் மூழ்கி இருப்பதிலேயே அவர்கள் உறங்கிவிட்டதை அறிந்து கொண்டவன் அங்கு செல்லாமல் தன் வீட்டுக்கு சென்று குளித்து உடைமாற்றி வந்து அமர மனம் ஏதோ ஒரு வெறுமையை உணர்ந்தது. அதே மனநிலையோடு உறங்க செல்ல மனமில்லாமல் வெளிக்காற்றை சுவாசிக்க நினைத்து வந்து நின்றிருந்தவனின் பார்வையில் இவர்கள் பிளாக் அருகே வந்து நின்ற கார் விழுந்தது. அதில் பார்க்கிங் பக்கம் செல்லாமல் வாயிலுக்கு அருகில் வந்து நின்ற காரை யோசனையோடு அதியன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அதில் இருந்து இறங்கினாள் பாவை. அவளை இந்த நேரத்தில் இங்கே கண்டதில் பார்வையை சுருக்கியவன் அவள் சிறு புன்னகையோடு கிருஷ்ணகுமாரோடு பேசிக் கொண்டிருப்பதையும் அடுத்து அவளுக்கு சாப்பிட அவன் கொடுப்பதையும் பார்த்திருந்தான். கிருஷ்ணகுமார் யார் என அவனுக்கு தெரியவில்லை. இதற்கு முன் அவனை எங்கும் பார்த்த நினைவும் அவனுக்கு இல்லை. ஆனால் இருவரும் பேசி பழகும் விதத்தில் இருந்தே இருவரும் ஒரே அலுவலகத்தில் வேலை செய்பவர்களாக இருக்கக்கூடும் என்று புரிந்தது. மறுநாள் காலை வழக்கம் போல் எழுந்து சமையலை கவனிக்க பாவை தொடங்கும் போதே யாழினியிடம் இருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. அதை ஏற்றி இருந்தவள், லட்டு உடம்புக்கு எதுவும் இல்லையே அண்ணி என்று பதட்டத்தோடு கேட்கவும், பாவை மேடம், இந்த வீட்டுல உங்க லட்டு மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு ஜீவன்களும் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க என்றாள் கேலியாக யாழினி. அதில் சிரித்துவிட்ட பாவை, இல்ல வழக்கமா இந்த நேரத்துக்கு கூப்பிட மாட்டீங்களே, அதான் என்னவோன்னு பயந்துட்டேன் என்றாள். உங்க அண்ணாவுக்கு சீக்கிரம் கிளம்பணுமாம் பாவை, அதான் அவருக்கும் சேர்த்து சமையல் செஞ்சிடாத அப்படின்னு சொல்ல கூப்பிட்டேன் என்றாள் யாழினி. ஏன் என்னாச்சு, எதுவும் அவசரமா என்றாள் பாவை. ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து யாரோ வந்திருக்காங்களாம், ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க என யாழினி கூறவும், ஓகே நான் சிம்பிளா ஏதாவது சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடுறேன் என பரபரத்தாள் பாவை. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், உங்க அண்ணா ஆல்ரெடி ஷூ போட்டாச்சு என்றாள் யாழினி. அச்சோ, நீங்க முதல்லையே சொல்லி இருந்தா நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து ஏதாவது செஞ்சு இருப்பேனே என்று பாவை அப்போதும் கூற, மேடம், நைட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க என்றாள் கேலியாக யாழினி. அது பதினோரு மணி இருக்கும் அண்ணி என்று பாவை கூறவும், ம் இப்போவே மணி ஐந்து கூட ஆகல, இதுல இன்னும் சீக்கிரம் எழுந்து என்ன செய்வ, ஒழுங்கா நீ ரெஸ்ட் எடு என்று யாழினி சிறு மிரட்டலோடு கூறவும் அவளிடம் இருந்து அலைபேசியை வாங்கி, வேலை முக்கியம்தான் பாவை, ஆனா அதை விட உன் உடம்பு ரொம்ப முக்கியம், முதல்ல ரெஸ்ட் எடு, வேலை வேலைன்னு உன் உடம்ப கெடுத்துக்காத, இன்னைக்கு ஒரு நாள் வெளியே சாப்பிட்டா எனக்கு எதுவும் ஆகிடாது என்றான் மலரவன். இருவரும் அத்தனை சொல்லியும் அதை கொஞ்சமும் கேட்காமல் தன் வழக்கம் போல் சென்று சமைக்க தொடங்கிவிட்டாள் பாவை. இல்லையெனில் யாழினி தனக்கென ஒரு சமையலை செய்து கொள்ள வேண்டும். இப்படி பாவையே கொடுத்து விடுவதால் குழந்தையை பார்த்து கொண்டு அவளுக்கு தேவையானதை செய்து கொண்டு சற்று ஓய்வாக இருக்கலாம் யாழினி. இதோடு இரவுக்கு மூவருக்குமாக சேர்த்து யாழினி சமைத்தால் போதும். அதுவும் பாவை சீக்கிரம் வந்துவிட்டால் இருவருமாக சேர்ந்து செய்து விடுவர். நேற்று மாலையும் இதற்காகவே தனக்கு இரவு உணவு எதுவும் செய்ய வேண்டாம் என முன்பே சொல்லிவிட்டிருந்தாள் பாவை. இல்லையெனில் அவளுக்கும் சேர்த்து செய்து வைத்து இருவரும் சாப்பிடாமல் காத்திருப்பார்கள் என அவளுக்கு தெரியும். இப்படியே இன்று முடிக்க வேண்டிய வேலைகளை பற்றி யோசித்தபடியே சமையலை முடித்தவள் வேகமாக குளித்து தயாராகி தன் லட்டு குட்டியை பார்க்க சென்றாள். நேற்று முழுக்க குழந்தையை பார்க்காதது, அவளோடு விளையாடாதது பாவைக்கு எதையோ இழந்தது போலான ஒரு உணர்வை கொடுத்தது. காலையும் இவள் கிளம்பும் வரை குழந்தை எழுந்திருக்கவில்லை. இரவும் இவள் தாமதமாக வந்ததால் குழந்தையை பார்க்க முடியாமல் போனது. அதற்காகவே சீக்கிரம் தயாராகி பாவை அங்கு செல்லவும் குழந்தை வரவேற்பு அறையில் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தது. கதவை வந்து திறந்த யாழினியிடம் தன் கையில் இருந்த பையை கொடுத்துவிட்டு, லட்டு குட்டி எப்படி இருக்கீங்க என்று ஆரவாரத்தோடு குழந்தையை நெருங்கி தூக்கி கொஞ்சி முகமெங்கும் முத்தமிட்டவள், நேற்று முழுக்க நான் உங்களை பார்க்கலடி தங்கம், அத்தை என் பட்டுவை ரொம்ப மிஸ் செஞ்சேன் என்று குழந்தையை தலைக்கு மேல் தூக்கி பிடித்து ஒரு சுழற்று சுழற்றி கொஞ்சினாள். பதிலுக்கு குழந்தையும் தே என்று அவளின் முகத்தை பிடித்து முகம் எங்கும் முத்தமிட்டது. போதும் போதும் உங்க கொஞ்சல் என்று யாழினியின் குரலில் திரும்பியவள் அப்போதே அங்கு அமர்ந்திருந்த அதியனை கண்டு திகைத்தாள். இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்பார்க்காததால் உண்டான தடுமாற்றத்தோடு இயல்பாக நிற்க முடியாமல் சங்கடமானவள் தன் பார்வையை வேகமாக திருப்பியவாறே குழந்தையை இறக்கிவிட்டு யாழினிடம் இருந்த பைகளில் ஒன்றை மட்டும் வாங்கி கொண்டு, இதில் உங்களுக்கு லஞ்ச் இருக்கண்ணி, லட்டுக்குட்டிக்கு கொஞ்சமா கற்கண்டு பாத் செஞ்சிருக்கேன், அவளுக்கு கொடுத்துடுங்க என்று மற்றொரு பையை சுட்டி காண்பித்து வேகமாக சொல்லிவிட்டு, நான் கிளம்புறேன் அண்ணி என்றவள் வழக்கம் போல் குழந்தையை திருப்பி பார்க்க அதுவோ ஒய்யாரமாக தன் மாமன் மடியில் ஏறி அமர்ந்திருந்தது. அதில் குழந்தைக்கு பாய் கூட சொல்லாமல் வேகமாக பாவை கிளம்ப முயல, எங்க போற நீ, இன்னும் டிஃபன் கூட சாப்பிடல என்று அவளை தடுக்க முயன்றாள் யாழினி. இல்ல நீ பரவாயில்ல, எனக்கு பசிக்கல என்று கூறியவள் அங்கிருந்து விலகி செல்ல முயல, பாவை நைட்டு நீ எப்போ வந்த, என்ன சாப்பிட்டேன்னு எனக்கு எதுவும் தெரியல, இப்போவாவது ஒழுங்கா சாப்பிட்டு போ, இல்லைன்னா உங்க அண்ணாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுவேன் என்று மிரட்டினாள் யாழினி. ஆனால் அப்போதும் இல்லை அண்ணி, எனக்கு என்று பாவை ஏதோ சொல்ல முயலவும், நான் கிளம்புறேன் யாழி, எனக்கு நேரமாகுது என்று விட்டு அங்கிருந்து வெளியேறியிருந்தான் அதியன். அதியனின் இந்த செயல் சந்தர்ப்பம் புரிந்து நடந்து கொண்டது போல் இருக்க யாழினி அவன் சென்ற திசையையே சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்தாள். எப்போதும் தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படும் அதியனின் இந்த செயல் அவளுக்கு ஆச்சரியத்தை கொடுக்க அதே நேரம் சிறு பயத்தையும் கொடுத்தது. ஆனால் அதை மறைத்து கொண்டு பாவையின் பக்கம் திரும்பியவள், இனி சாப்பிடலாம் தானே, உனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லையே என்றாள் யாழினி. அதில் சங்கடமாக யாழினியின் முகத்தை பார்த்த பாவை எங்கே தன்னை தவறாக புரிந்து கொண்டு விடுவாளோ என்ற கவலையோடு, ப்ளீஸ் அண்ணி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, நீங்க என்ன தப்பா என்று தவிப்போடு தொடங்கவும், நான் உன்னை தப்பாவே நினைக்கல பாவை, நான் உன் இடத்தில் இருந்தாலும் இப்படித்தான் நடந்துப்பேன், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, வா வந்து சாப்பிடு என்று இயல்பாக கூற முயன்றாலும் யாழினியின் குரலில் இருந்த ஏதோ ஒன்று பாவைக்கு புரிந்தது. ஆனால் அது என்னவென புரியாமல் விழித்தவள் யாழினியின் முகத்தையே யோசனையாக பார்த்திருக்க இட்லியும் வெங்காய சட்னியும் வைத்து பாவையிடம் கொண்டு வந்து கொடுத்தாள் யாழினி. சிறு தயக்கத்தோடே பாவை அதை வாங்கிக் கொள்ள தனக்கும் ஒரு தட்டை வைத்து கொண்டு அவள் எதிரில் அமர்ந்தாள் யாழினி. எப்போதும் எதை பற்றிய தயக்கமும் இல்லாமல் மனதில் தோன்றியதை பேசியபடியே சாப்பிடுபவர்கள் இடையே இன்று ஆழ்ந்த ஒரு அமைதி நிலவியது. தேவையில்லாமல் அவர்கள் இருவருக்கும் இடையே மீண்டும் குறுக்கே வந்துவிட்டது போலான ஒரு எண்ணம் பாவையை சங்கடப்படுத்த சாப்பிடக்கூட தோன்றாமல் அமர்ந்திருந்தாள் பாவை. அதியனின் செயலில் இருந்த ஏதோ ஒன்று யாழினியை கலவரப்படுத்தியதில் உண்டான யோசனையோடே சாப்பிடாமல் அமர்ந்திருந்தாள் யாழினி. இதில் அவளின் யோசனையை வேறு மாதிரி புரிந்து கொண்ட பாவை மீண்டும் சங்கடத்தோடு யாழினியின் முகத்தை பார்த்து, அண்ணி என்று தொடங்கவும், நிஜமா சொல்றேன் பாவை, எனக்கு உன் மேல எந்த கோபமோ வருத்தமோ இல்லை, நேரமாகுது பார், சாப்பிடு என்றாள் யாழினி. அதில் பாவையும் வேறு எதுவும் பேசாமல் வேகமாக சாப்பிட்டு முடிக்கவும் அவளின் முன் காஃபியை கொண்டு வந்து வைத்தாள் யாழினி. வழக்கமான வலவலப்பு எதுவும் இல்லாமல் இருவரும் காஃபியை குடித்து முடிக்க அங்கிருந்து எழுந்து கொள்ள முயன்றவளை, பாவை உன் கூட கொஞ்சம் பேசணும் என்ற யாழினியின் குரல் தடுத்திருந்தது. அதில் தன் கவனத்தை யாழினியின் பக்கம் திருப்பியவள், சொல்லுங்க அண்ணி என்றாள். அது என்று துவங்கி எப்படி சொல்வது என தெரியாமல் லேசாக தடுமாறினாள் யாழினி. அதுவே அவள் யாரை பற்றி பேசப் போகிறாள் என்பதை பாவைக்கு புரிய வைத்திருக்க முகத்தில் எந்த உணர்வையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல், எதுவாய் இருந்தாலும் சொல்லுங்க அண்ணி என்று அவளை ஊக்கினாள் பாவை. இந்த ஃப்ளோர்ல கடைசி வீடு இருக்குல்ல என்று யாழினி ஆரம்பிக்கவும் ஆம் என்பது போன்ற தலையசைப்போடு அவளை பார்த்திருந்தாள் பாவை. ஆ, அதை அண்ணா வாங்கியிருக்காங்க என்று மெல்லிய குரலில் கூறினாள் யாழினி. இது பாவைக்கு பெரும் அதிர்வுதான். இப்படி ஒன்றை அவள் கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்கவில்லை என்பது அவளின் முகத்திலேயே தெரிந்தது. ஆனாலும் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பாமல் சிறு தலையசைப்பை மட்டும் பாவை அதற்கு பதிலாக கொடுக்க, எனக்கு எனக்கே இந்த விஷயம் நேத்துதான் தெரியும் என்றாள் யாழினி. அதற்கும் பாவை ஒரு தலையசைப்பையே கொடுக்க சட்டென அவளின் கைகளை பிடித்து கொண்ட யாழினி, நீ நீ என்ன எதுவும் தப்பா என்று சிறு பதட்டத்தோடே யாழினி தொடங்கவும், இல்ல இதுல உங்களை தப்பா நினைக்க என்ன இருக்கு என்றாள் பாவை. பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் வேணும்னா இது ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும் என பேசிக்கொண்டிருந்த யாழினியை இடையிட்டு இருந்த பாவை, நீங்க என்ன நினைச்சு கவலைப்படுறீங்கன்னா அதுக்கு எந்த அவசியமும் இல்லை அண்ணி, இத பத்தி நீங்க என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது என்றாள் பாவை. அதில்லை பாவை என்று மீண்டும் யாழினி தொடங்கவும், எனக்கு புரியுது அண்ணி, உங்க அண்ணா இங்க அடிக்கடி வருவாருன்னு சொல்ல வரீங்க, அவ்வளவுதானே? இனி நான் வேணும்னா இங்க வர்றதை நிறுத்திக்கிறேன் என்று சட்டென பாவை கூறவும் பதறிவிட்டாள் யாழினி. என்ன பேசுற பாவை நீ? எனக்கு நீயும் அண்ணாவும் வேற வேற இல்ல, உங்க அண்ணாவுக்கு எப்படி நீயோ அப்படிதான் எனக்கு அவரும் என்று விழிகள் கலங்க யாழினி பேசவும், எனக்கு தெரியும் அண்ணி, அதுக்காக தான் சொல்றேன். இத்தனை நாள் எந்த தயக்கமும் இல்லாம இங்க நான் வந்துட்டு போயிட்டு தானே இருந்தேன். இப்போ என் வரவு யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனையா இருக்கும்னா, இல்லை ஏதோ ஒரு வகையில் சங்கடத்தை கொடுக்கும்னா, அப்படி ஒரு பிரச்சனையா இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ என்ன நான் ரொம்ப தூரத்திலேயா இருக்கேன்? ஒரு ஃப்ளோர் கீழே இருக்கேன், அவ்வளவுதானே. என் லட்டுக்குட்டிய எனக்கு எப்போ எல்லாம் பார்க்கணும் போல இருக்கோ அப்போ அங்க தூக்கிட்டு போய் வச்சுக்கிறேன். நான் இங்க இருந்தா உங்க அண்ணாவுக்கு சங்கடம், அவராலையும் இயல்பா இங்க வந்து உங்களோட பேசி பழக முடியாது. ஏன் நான் இங்க வரலைன்னா என்ன, நீங்க அங்க வந்து என்னை பார்க்க மாட்டீங்களா என்று பாவை புரிதலோடு பேசிக்கொண்டே செல்ல பதில் சொல்ல முடியாத நிலையில் அமர்ந்திருந்தாள் யாழினி. பாவை சொல்வதுதான் நிதர்சனம். சங்கடம் என தெரிந்தே சில விஷயங்களை செய்வதை விட ஒதுங்கி இருப்பதே பல நேரங்களில் நல்லது. இதெல்லாம் புத்திக்கு புரிந்தாலும் மனம் கேட்க மறுத்தது. அதியன் வந்ததும் பாவையை ஒதுக்கியது போல் ஆகிவிடக்கூடாது. மனதளவில் கூட பாவை ஒரு நொடியும் அப்படி நினைத்து விடக்கூடாது என்ற பயமும் பதட்டமும் ஒரு அண்ணியாக யாழினிக்கு இருந்தது. தவறே செய்யாமல் இத்தனை வருடங்களாக அவள் அனுபவித்த துன்பங்கள் போதாதா? இனியும் தன்னால் ஒன்று வர வேண்டுமா என்றெல்லாம் மனதிற்குள் உழன்று கொண்டிருந்தவள் மறந்தும் அதையெல்லாம் வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. ஆனால் அவளின் அமைதியைக் கண்டு யோசனையான பாவை, அண்ணி நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கைய பாருங்க என்றாள். அதில் சட்டென நிமிர்ந்து பாவையை பார்த்த யாழினி, உன்னால அது முடியுமா? எங்களை பத்தி யோசிக்காம உன்னை பத்தி மட்டும் யோசிக்க உன்னால முடியுமா என்று வேகமாக கேட்கவும் பதில் சொல்ல முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டாள் பாவை. அப்போ என்னால மட்டும் எப்படி முடியும் பாவை? என்னை பார்த்தா அவ்வளவு சுயநலக்காரியாவா தெரியுது?
இல்ல இத்தனை நாள் என்னை பற்றி அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தியா என்றாள் யாழினி. அச்சோ, அப்படியெல்லாம் இல்ல என்று பாவை அவசரமாக சொல்லவும், ஒத்துக்கிறேன், என்னாலதான் உன் வாழ்க்கையில பல பிரச்சனை, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது இப்படியாகும்னு நானுமே நினைக்கல. அன்னைக்கு நீ எப்படி அதிர்ந்து போனியோ அப்படிதான் நானும். ஆனா யாரும் இத சொன்னா அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க என்றாள் வருத்தமான குரலில் யாழினி. யார் நம்பணும் அண்ணி, எங்களுக்கு உங்களை பத்தி தெரியும், அது போதாதா என்றாள் பாவை. அது மட்டும்தான் என் நிம்மதி பாவை. இப்போ நீயும் இப்படி பேசும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றாள் யாழினி. இல்ல அண்ணி, நான் உங்களை தப்பா நினைச்சோ தப்பா புரிஞ்சுக்கிட்டோ இத சொல்லல, உங்களுக்காக தான் சொன்னேன். இத்தனை வருஷமா நீங்க வெளியே சொல்லலைனாலும் உள்ளுக்குள்ள எவ்வளவு தவிச்சிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். அதில் எந்த தப்பும் இல்லை. ஒரு அண்ணனா அவங்க உங்க விஷயத்துல எங்கேயும் தவறல. அவங்க மேல உங்களுக்கு இருக்கிற அன்பிலும் தப்பில்ல. நான் சொல்ல வந்தது உங்க மேல நம்பிக்கை இல்லாமலோ உங்களை தப்பா நினைச்சோ இல்ல. ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல இருக்கிறது சங்கடத்தை தான் கொடுக்கும். அது உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அதையெல்லாம் தவிர்க்க தான் அப்படி சொன்னேன். சரி வராதுன்னு தெரிஞ்சே சில விஷயங்களை செஞ்சு மறுபடியும் ஒரு சங்கடத்தை தேடிக்க எனக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்றாள் விளக்கமாக பாவை. அதில் பதிலின்றி பாவையின் கையை அழுத்தமாக பிடித்து கொண்டாள் யாழினி.